பணக்கார பையன் பாகம் -4. சந்தோஷ் கடத்தவில்லை என்றால் வேற யாரு கடத்தியிருப்பாங்க என்று அந்த போலீஸ் மற்றும் வினோத் யோசித்துக் கொண்டிருந்தனர். சந்தோஷ் தாரா செல் நம்பர் வைத்து அவளை கண்டுபிடித்து விடலாம் என்று கூறினான். போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கு என்றார்கள். ஆஃப் ஆன போனை டிராக் பண்ணலாம். அதுக்கு என் நண்பன் ஒருத்தன் இருக்கான் என்று சந்தோஷ் கூற அவன் நண்பனின் உதவியால் தாராவை கண்டுபிடித்து விட்டனர். ஆனால் சந்தோஷ் அவளை பார்க்க விரும்பவில்லை. நானும் அவளுக்கு பண்ணின துரோகத்திற்கு கடவுள் எனக்கு தண்டனை கொடுத்து விட்டார். அவள் சந்தோஷமாக வாழட்டும் என்று நினைத்து கொண்டு தன் வீட்டுக்கு வந்து விட்டான். ஹாஸ்பிட்டலில் டிஸ்சார்ஜ் செய்யும் போது அவனுடைய உடைகளை கொடுத்தார்கள். அதை எடுத்து பார்த்தான். அதில் அவனுடைய கை செயின், கழுத்து செயின் கூடவே அவளது வளையலும் இருந்தது. அதை எடுத்து பார்த்தவன் இது தம்மை காப்பாற்றிய அந்த பொண்ணோடது தான் என்று எண்ணியவன் கண்மூடி அவள் முகத்தை யோசித்து பார்த்தான். எவ்வளவு யோசித்தும் அவள் முகம் மங்கலாக தெரிந்ததை தவிர முகம் சரியாக தெரியவில்லை. தன் ஆபீஸுக்கு கிளம்பி போய்விட்டான். அன்றுதான் தன் நண்பன் ஆகாஷுக்கு கல்யாணம். அதற்கு கூட அவன் போகவில்லை. ஆகாஷ் கால் பண்ணிக்கொண்டே இருந்தான். ஆனால் அவன் எடுக்கவில்லை. கடைசியாக எடுத்து நான் வரலை ஆகாஷ், நான் வந்தால் எல்லாருக்கும் தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். அதனால நான் வரவில்லை என்று சொல்லி அவனுடைய பதிலை கூட எதிர்பார்க்காமல் போனை கட் செய்தான். அதன் பிறகு சந்தோஷ் தன் பெற்றோரிடம் நான் நம்முடைய வேற கம்பெனியில் வேலை செய்யும் ஒரு நபராக சேரப்போறேன் என்று கூறினான். அதற்கு பெற்றோர்கள் சம்மதிக்கவில்லை. நீ எம்டியாகத்தான் போக வேண்டும் என்று கூறினார்கள். அப்போ நான் வேற வேலை தேடி போறேன் என்று கூறிவிட்டான். அதற்கு மேல் அவன் பெற்றோர் எதுவும் சொல்லவில்லை. அவன் வருகைக்காக கம்பெனியில் எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்றது. ஆனால் அவன்தான் அந்த கம்பெனியோட எம்டி என்று யாருக்கும் தெரியக்கூடாது என்று அந்த கம்பெனி மேனேஜருக்கு தகவல் பரிமாறப்பட்டது. அதனால் அவனை வரவேற்க செய்த எல்லா ஏற்பாடுகளும் நிறுத்தப்பட்டது. நான் ஒரு ப்ராஜெக்ட் லீடராக வந்துள்ளதாக சொல்ல சொன்னான். அதேபோல் தகவல் சொல்லப்பட்டது. சந்தோஷ் டீம் மெம்பர்ஸ் மட்டும் மீட்டிங் அரேஞ்ச் செய்யப்பட்டது. டீம் எல்லாரும் வந்ததும் இவர் பெயர் சந்தோஷ், இவர்தான் இனிமேல் உங்கள் டீம் லீடர் என்று சொன்னார்கள். அவனை பார்த்த அனு கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தது. அன்னைக்கு நடந்த விபத்தில் நாம் காப்பாற்றியவர். அவருக்கு ஒன்றும் ஆகவில்லை, நலமுடன் இருக்கிறார் என்று சந்தோஷப்பட்டாள். ஆனால் அங்கு நடந்த எதுவும் அவள் கவனிக்கவில்லை. சந்தோஷை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். மீட்டிங் முடிந்ததும் அவள் நகராமல் நின்றாள். அனுவின் ஃப்ரெண்ட் மகி தான் வாடி என்று கைப்பிடித்து அழைத்து சென்றாள். மகி பேசிக்கொண்டே வந்தாள். ஆனால் அனு காதில் எதுவும் விழவில்லை. அவள் நினைவு எல்லாம் சந்தோஷ் மேலே தான் இருந்தது. நாம் தான் அவரை காப்பாற்றினோம் என்று நினைவு இருக்குமா என்று யோசித்தாள். இருக்காது. அவர்தான் மயக்கத்தில் இருந்தாரே என்று பலவாறு யோசித்து கொண்டிருந்தாள். சந்தோஷ் டீம் மெம்பர்ஸ் மட்டும் காலையில் மீட்டிங் சொல்லப்பட்டது. அனு மகி இருவரும் ரூமுக்கு போனார்கள். என்னடி அனு, புது லீடர் வந்ததிலிருந்து உன் போக்கே சரியில்லையே என்றாள். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்று மழுப்பினாள் அனு. இருவரும் சாப்பிட்டு தூங்கிவிட்டனர்.
ஆனால் அனுவுக்கு தூக்கம் வரவில்லை. சந்தோஷ் பற்றி நினைத்து கொண்டிருந்தாள். அதனால் லேட்டாகத்தான் தூங்கினாள். காலையில் மீட்டிங் இருப்பதால் மகி சீக்கிரம் எழுந்தாள். எழுந்ததும் அனுவை எழுப்பிவிட்டு சென்று குளித்தாள். குளித்துவிட்டு வந்து பார்த்தால் அனு எழும்பவே இல்லை. அனு இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, நீ பாட்டுக்கு தூங்குற என்று சொன்ன பிறகுதான் அவளுக்கு நினைவு வந்தது. ஐயோ புது லீடர் வேற என்று அவசரமாக எழுந்து குளிக்கச் சென்று விட்டாள். அதற்குள் மகி கிளம்பி விட்டாள். அனு நான் ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு போறேன், நீ பஸ்ல வந்துரு என்றாள். மகி நில்லு நானும் வாரேன் என்றாள். அதை எதையும் அவள் காதில் ஏறவில்லை. அனு அவசர அவசரமாக குளித்து கிளம்பி பஸ் ஸ்டாப் ஓடினாள். அவள் நேரம் பஸ் வரவில்லை. பஸ் ரொம்ப நேரம் கழித்து வந்தது. அவளோ ஏற்கனவே ரொம்ப கோபத்தில் இருந்தாள். அதில் வேற பஸ்ஸில் ஒருவன் அவனை உரசி கொண்டே இருந்தான். அவள் இருந்த கோபத்தில் ஓங்கி அறைந்தாள். கன்னம் ரத்தமாக சிவந்தது. அவன் அவமானத்தில் தலை குனிந்தான். கம்பெனி ஸ்டாப் இறங்கியதும் வேகமாக சென்றாள். ஆனால் மீட்டிங் ஆரம்பமாகி முடியும் தருவாயில் வந்தது. மகி மீட்டிங் கவனிக்கவே இல்லை. தன் நண்பி வரலையே என்று வாசல்படியை பார்த்து கொண்டிருந்தாள். அதை கவனித்த சந்தோஷ் மகிக்கு நாலு வசை பாடினான். சாரி சார் என்று அமர்ந்து கொண்டாள். அனு வந்து பர்மிஷன் கேட்டு நின்றாள். பஸ் லேட்டாகி விட்டது என்று கூறினாள். என்ன காலேஜ் பிள்ளைக மாதிரி சில்லியா காரணம் சொல்றீங்க, அது என்ன உங்க அப்பன் வீடு? இஷ்டத்துக்கு வாரீங்க என்று திட்டினாள். நேரத்துக்கு வர முடியாதவங்க ஏன் வேலைக்கு வாரீங்க என்று திட்டி தீர்த்தான். அனு கண்களில் கண்ணீர் முட்டிக் கொண்டிருந்தது. வெளியே போங்க என்று கத்தினான். அனு தன் அறையில் போய் அமர்ந்தவள் கண்களில் இருந்த கண்ணீர் தாரை தாரையாக கொட்டியது. நாம அவன் உயிரை காப்பாற்றி இருக்கோம், அந்த நன்றி கூட இல்லாமல் எப்படி திட்டுறார் என்று நினைத்தவள் அவளே பதிலும் சொல்லிக் கொண்டாள். அவருக்கு தான் தெரியாதே என்று கூறிக்கொண்டாள். இதுக்கு முன்னாடியும் இப்படி தான் லேட்டாக வருவாள். அப்போதும் இப்படி தான் திட்டு வாங்குவாள். அப்போ எல்லாம் அழாதவள் இன்று மட்டும் ஏன் அழுகிறோம் என்று நினைத்தாள். இப்படி தனக்குத்தானே பேசிக்கொண்டு இருந்தவள் காதில் ஒரு அழுத்தமான காலடி சத்தம் கேட்டது. நிமிர்ந்து பார்த்தால் சந்தோஷ் நின்று கொண்டிருந்தான். என்ன திட்டி முடிந்ததா இல்லை இன்னும் இருக்கா என்று கேட்டான். அதையெல்லாம் ஒன்றும் இல்லை என்று கூறி தலை குனிந்து நின்றாள். என் ரூமுக்கு வாங்க என்று சொல்லிவிட்டு சென்றான். மகி ஓடி வந்து அனு என்னை மன்னித்து விடுடி, என்னால் தான் நீ திட்டு வாங்கிவிட்டாய் என்று கூறினாள். பரவாயில்லடி, நான் தானே தூங்கிவிட்டேன் என்றாள். சரிடி, லீடர் வர சொல்லிட்டு போறார், நான் போய் என்ன என்று கேட்டு வாரேன் என்றாள். அனுமதி கேட்டு உள்ளே சென்றாள். சந்தோஷ் அவளை கண்டு கொள்ளவே இல்லை. தன் வந்ததற்கு அடையாளமாக குரலை செருமினாள். அவன் ஏதோ லெட்டர் ரெடி பண்ணினான். ஐயோ லேட்டாக வந்ததுக்கு வேலையை விட்டு தூக்க போறாரா, அட கடவுளே என்று நினைத்து கொண்டாள். அந்த நோட்டீஸ் எடுத்து கொடுத்தான். அதை வாங்கி பார்த்தவள் முகத்தில் சந்தோஷம். நீங்கள் தான் எனக்கு அடுத்த லீடர். இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் தான் லீடு பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தால் அருண்கிட்ட கேளுங்கள் என்றான். சந்தோஷுக்கு அனுவை பார்த்தால் ஏதோ பண்ணியது. அவனை காப்பாற்றிய அந்த பொண்ணு முகம் மங்கலாக வந்து போனது.
அனு அறைக்கு வந்தாள். மகி என்னை அசிஸ்டன்ட் லீடரா போட்டிருக்காருடி என்றாள். சந்தோஷத்தில் குதித்தாள் மகி. மகி இது என்னால முடியுமாடி என்றாள். அதெல்லாம் முடியும் என்றாள். மகி யாருகிட்டயும் சொல்ல வேண்டாம், நாளைக்கு சொல்லலாம் என்று கூறியதாக கூறினாள். சரி ஓகே அனு என்றாள். அனு தற்செயலாக சந்தோஷ் அறையை கடந்து செல்லும்போது சந்தோஷ் இருக்கும் நிலை கண்டு அதிர்ந்து போனவள் உள்ளே போனாள். சார் என்று எழுப்பினாள். சந்தோஷ் அந்த பொண்ணு முகத்தை நினைத்து நினைத்து பார்த்தான். நினைவில் வரவே இல்லை. அதனால் அவனுக்கு தலையில் வலி ஏற்பட்டது. அனு எழுப்பவும் அவன் வலி தாங்க முடியாமல் அனு கையை இறுக்கி பிடித்தான். பின் இறுக்கி அணைத்து கொண்டான். அவள் முக பாவனையை பார்த்ததும் தெரிந்துவிட்டது அவனுக்கு ஏதோ பிரச்சனை என்று. சார் ஹாஸ்பிட்டல் போகலாமா என்று கேட்டாள். வேணாம், அருணை கூப்பிடு என்றான். அனு ஒரு கையில் சந்தோஷை பிடித்து கொண்டு மறு கையில் தன் போனை எடுத்து அருணுக்கு கால் பண்ணி வர சொன்னாள். அருண் வந்ததும் சந்தோஷை தாங்கி பிடித்து கொண்டான். அனு இதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லிவிட்டு பின்புறம் உள்ள வாசல் வழியாக ஹாஸ்பிட்டல் கூட்டி போனான் அருண். செல்லும் வழியெல்லாம் சந்தோஷுக்கு அந்த பொண்ணு முகத்தையே யோசித்து கொண்டே வந்தான். சார் ஹாஸ்பிட்டல் போகலாமா என்று கேட்டான். வேணாம், வீட்டில் கொண்டு விடு என்றான். வீட்டில் இறக்கிவிட்டு நீ போ அருண், நான் என்னை பார்த்துக்கிறேன் என்று கூறி அனுப்பி வைத்தான் சந்தோஷ். சந்தோஷ் ரூமுக்குள்ளே போய் அமர்ந்தவனுக்கு மீண்டும் அந்த பொண்ணு முகத்தை நினைத்தான். வலி வரவும் அப்படியே தூங்கி போனான். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.